SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, ஈஸ்வரன் எந்த எல்லைக்கும் செல்வார். சிவபெருமான் தமது பக்தர்களுக்கு அருள் செய்ய எந்த எல்லை வரைக்கும் செல்வார் அப்படிங்கிறத நமக்கு தெரியும். அந்த வகையில தம் அடியவர் ஒருவரை தனது தந்தையாகவே ஏற்று இன்று வரை அவருக்கு திதி கொடுத்து வருகிறார் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? அது குறித்த ஒரு நீதி கதையை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். திருவண்ணாமலை திருத்தலத்தை 14ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்து வந்தவர் தான் வல்லாள மகாராஜா. அவர் ஒரு தலை சிறந்த சிவபக்தர். இவருக்கு குழந்தைகள் கிடையாது. தன்னுடைய பக்தனுக்கு ஒரு குறை அப்படின்னா சும்மா இருப்பாரா சிவபெருமான்? அவர் பொருட்டு ஒரு திருவிளையாடலை நிகழ்த்த சித்தம் கொண்டாரு சிவபெருமான். திருவண்ணாமலையில் வசிக்கும் அனைத்து தேவதாசி வீடுகளுக்கும் தன்னுடைய சிவகணங்களை அனுப்பி வைக்கிறாரு ஈசன். அது மட்டுமின்றி தானும் ஒரு சைவத்துறவி கோலத்துல மன்னன் முன்னாடி சென்று தனக்கு ஒரு தேவதாசி வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. மன்னரும் அவருக்கு தேவதாசியை தருவதாக வாக்களிக்கிறாரு. ஆனா அந்த நேரம் அவருக்கு ஒரு தேவதாசி கூட கிடைக்கவே இல்லை. ஏனென்றால் எல்லா வீடுகளிலுமே சிவகணங்கள் இருக்கிறாங்க. மன்னருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மன்னரின் வருத்தத்தை புரிந்து கொள்கிறார் இளையராணி. அவர் தாமே தேவதாசியாக செல்வதாக மன்னரிடம் கூறுகிறாங்க. சிவபெருமானே நீயே துணை என்று வேண்டிக் கொண்டு சைவத்துறவி இருக்கும் இடத்திற்கு செல்கிறாங்க இளையராணி. அங்க ஒரு சைவத்துறவி ஒரு சிறு குழந்தையாகவே மாறி இருக்கிறார். இதை பார்த்த மன்னரும் இளையராணியும் அந்த குழந்தையை எடுத்து கொஞ்சுகிறாங்க. அடுத்த நிமிடம் அந்த குழந்தை மறைந்து சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி அளிக்கிறார். இந்த பூலோகத்துல உன்னுடைய ஆயுள் முடியும் போது யாமே உனக்கு மகனாக இருந்து ஈமச் சடங்குகளை செய்து முடிப்பேன். அது மட்டுமின்றி ஒவ்வொரு ஆண்டும் இந்த சடங்குகளை செய்வேன் அப்படின்னு சிவபெருமான் வாக்கும் கொடுக்கிறார். அதே போல வல்லாள மகாராஜாவின் இறுதி சடங்குகளை பள்ளி கொண்டாப்பட்டு அருகில் ஓடும் கௌதம நதிக்கரையில அண்ணாமலையார் செய்து முடித்தார். அன்று தொடங்கி இன்று வரை அண்ணாமலையார் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மக தினத்தன்று திருவண்ணாமலையில் இருந்து பள்ளி கொண்டாப்பட்டு கிராமத்துக்கு சென்று வல்லாள மகாராஜாவிற்கு மகனாக இருந்து இன்று வரை திதி கொடுத்து வருகிறார். கடவுளே தனது பக்தனாக இறங்கி வந்து அவரை தனது தந்தையாக ஏற்று திதி கொடுத்து வருகிறார் என்பது அவரது பெருங்கருணை உள்ளத்தை பறைசாற்றுகிறது. பக்தர்களுக்கு அருள் செய்வதற்காக சிவபெருமான் எந்த எல்லைக்கும் செல்வார் என்பது இதிலிருந்து நமக்கு உறுதியாகிறது. பக்தி அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்துல அந்த கடவுள் கண்டிப்பா எப்பவும் நமக்கு துணையாகவே இருப்பார். நாம் செய்யும் செயல்கள்ல உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தா நாம கடவுளை போய் தேடி அலைய வேண்டிய அவசியம் வராது. அந்த கடவுளே நம்மை தேடி வருவார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.